வணக்கம். இப்போ சமீபத்தில் அமைச்சர் பொன்முடியோட பேச்சை நம்ம கேட்டோம். வைஷ்ணவம் சைவம் இவங்களை பற்றி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறாரு. அதாவது அவர் பேசினது ஆச்சரியப்படக்கூடிய விஷயமானா இல்லை. ஏன்னா அவருடைய கட்சி தலைவரே சட்டசபையில் அவ்வளோ ஆபாசமாக பெண்களை பற்றி பேசுகிறவர் தான், பேசினவர் தான். தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வளிங்கிற மாதிரி ஒரு அமைச்சருக்கு இது அழகா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கீழ்த்தரமாக என்ன செஞ்சுருக்கிறாரு, பெண்களை கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறாரு. அதாவது தீகா விழாவில் பேசியிருக்கிறாரு. இவர் இப்படி பேசும்போது அந்த தீகா கட்சியினர் விழாவில் கலந்துக்கிட்ட பெண்களும் கூட கைதட்டி ரசிச்சிருக்கிறாங்க. அப்போது இந்த பெண்களுக்கும் சூடு சொரணை இல்லை. இந்த மாதர் சங்கங்களெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. இல்லைன்னா சும்மாவே கொதிப்பாங்க. இப்போது ஏதோ கனிமொழி மட்டும் ஒரு கண் துடைப்புக்காக பெண்களை இப்படி பேசலாமா அப்படின்னு சொல்லியிருக்குது. மற்றபடி முதலமைச்சரோ மந்திரிகளோ அல்லது அவங்களோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிக்காரர்களோ வாயவே திறக்கலை. ஏன்னா அவங்க வந்த வழி அப்படி தான். இவங்க பேசாமல் இருந்தால் தான் நம்ம ஆச்சரியப்படணுமே தவிர, இவங்க இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. எப்படி இருந்தாலும் சரி, ஒன்று மட்டும் உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த பொன்முடி 2026 தேர்தலுக்கு திமுக மிகப்பெரிய பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கிறாரு. அதில் திமுகவை போட்டு மூடுறதை தவிர வேறு வழியே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மைங்கிறத திமுக புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் புரிஞ்சுக்கணும். இவங்க கொடுக்குற 500 1000த்துக்கு ஆசைப்பட்டு இவங்களை ஆட்சியில் கொண்டு வந்து தயவுசெய்து நிறுத்திடாதீங்க. அதுக்காக தான் இந்த கொம்பில் இருந்த பழனிசாமி ஏதோ தெரியாமல் நம்ம தனிச்சு நின்னா மண்ணை கவர்றது உறுதிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பிஜேபியோட கூட்டணி சேர்றதுக்கு சம்மதிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அமித்ஷா அவரை மிரட்டி இருக்கிறாங்க. ஆனால் அவர் அந்த பக்கம் திரும்பின உடனே இவர் என்ன சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சின்னு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிக்கிறாரு. இவர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அமித்ஷா, மோடி, நட்டா இவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய குறிக்கோள் என்னன்னா, எப்படியாவது திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய எண்ணம்.
அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு மிக பயங்கரமான ஒரு எண்ணத்தை இவர் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாருங்கிறது தான் நம்ம சொல்லணும். அது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். பொன்முடி வந்து திமுகவோட வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய பள்ளம் தோண்டி இருக்கிறாரு. அந்த பள்ளத்தில் பொன்முடி மட்டும் இல்லை, ஸ்டாலினும் சேர்ந்து விழ போகிறாரு. ஸ்டாலின் மட்டும் இல்லை, அவரோட கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சி தலைவர்களும் குப்புற விழ போகிறாங்க. மண்ணள்ளி நாம் சந்தோஷமாக மூட போகிறோம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.